தாவேக்காவே வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இடம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும், இல்ல நம்ம தனிச்சு தான் போட்டியிடணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும், இரண்டு சிந்தனைகளோட தவெக பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் விஜய் அவர்கள் எந்த ஒரு மறுப்பும் இதற்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு
நீங்க அந்த அன்னையில இருந்து இன்ன வரைக்கும் அதானே நடக்குது. இது ரெண்டுமே பாத்தீங்கன்னா சார் கள்ள கூட்டணியில வேலை செய்யறாங்க. இந்த கள்ள கூட்டணியில வேலை செய்யும் போது இவங்களுக்கு பாதிப்பு வந்துருச்சா, இவங்க வந்து இவங்களோட பிடிவால வந்து பாத்தீங்கன்னா மோடி அரசாங்கம் அவங்க மேல வந்து கரப்ஷன் இருக்கு, கொண்டு போய் உள்ள வச்சிருவாங்க. அந்த பயத்துல வந்து போய் அவங்க முழுக்க முழுக்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க வந்து நாக்பூர் அஜெண்டாவா செயல்படுறீங்க. நான் கேட்கிறேன், நீங்க கவர்னர் நாட்டுக்கு எதுக்கு தாடி நாடு, நீங்க முழுக்க முழுக்க பி டீம்னு சொல்லி சொல்றவங்க இன்னைக்கு வந்து கமலஹாசனை நீங்க வந்து பாத்தீங்கன்னா பி டீம், நீங்க RSS, நீங்க நாக்பூரின் இறக்குமதி, நீங்க வந்து என்ன பண்ணிருக்கணும் கொஞ்சம் யோசிச்சு பாத்தீங்களா? காரியம் சாதிச்சுக்கலாம்னு சொல்லி இந்த மாதிரி பொய்ய, ஏன்னா ஏற்கனவே அவர் சொன்னவர் தானே, நான் கதவை திறந்து விட்டுருவான்பா பாத்துக்கோங்கன்னு சொல்லி யாரை பார்த்து சொல்றாரு தெரியுமா அவரு?
இல்ல. ஆனால் வந்து இப்போ தமிழ்நாடு அரசு மீதோ அல்லது திமுக மீதோ மத்திய அரசு எந்த ஒரு தாக்குதல் தொடுத்தாலும், இடி ரைடா இருக்கட்டும், இல்ல வேற வேற பிரச்சனைகளா இருக்கட்டும், அனைத்தையுமே நீதிமன்றத்தை நாடி அதுல வின் பண்ணியிருக்காங்க இல்லையா?
தானே கோரி
ஆளுநருடைய அந்த மசோதா நிறுத்தி வைப்பா இருக்கட்டும், மற்ற மற்ற பிரச்சனைகள் கூட நேரடியாகவே உச்ச நீதிமன்றம் சென்று இந்தியாவுக்கு ஒரு முன்மாதிரி ஒரு மாடல் ஆட்சியா திராவிட ஆட்சி நடந்துகிட்டு இருக்குன்னு சொல்லிக்கிட்டு இருக்கிறாங்களே.
அவங்க சொல்லுவாங்க. நான் கேட்குறேன், நீங்க கவர்னர் நாட்டுக்கு எதுக்கு தாடி, நாட்டுக்கு எதுக்கு கவர்னர்னு கேட்டுதான் திராவிட இயக்கம். அப்ப ஏன் கவர்னர்கிட்ட போனீங்க? ஏன் கவர்னரை கூட்டம் நடத்துனீங்க? ஏன் கவர்னரை கூப்பிட்டு பார்த்தீங்கன்னா சட்டமன்றத்தில் வந்து பார்த்தீங்கன்னா வாசிக்கணும்னு சொன்னீங்க? அவர் என்சி போகும்போது எதுக்கு வேடிக்கை பார்த்தீங்க? முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து நாக்பூர் அஜெண்டாவாக செயல்படுறீங்க. நான் கேட்குறேன், இன்னைக்கு இஸ்ரேலுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா இஸ்ரேல் நாட்டில் வந்து பலஸ்தீன் மக்களை வந்து அடித்து கொல்றாங்களா இல்லையா? கொத்து கொத்தா சாவடிக்கிறாங்களா இல்லையா? நீங்கள் என்ன பேசுறீங்க? நான் வந்து இஸ்லாமின் பாதுகாவலன்னு பேசுறீங்க. பேசுறீங்களா பேசலையா? இந்தியா முழுக்க இஸ்ரேல் படம் திரையிடுவதற்கு தடை செஞ்சாங்க. ஏன் நீங்க சென்னையில் இடம் கொடுத்தீங்க?
இல்ல நேத்து படம் இல்லையா?
எதுக்கு 29ங்க, 29, 30, 31 அது எதுக்காக நீ இடம் கொடுத்தீங்க?
இல்ல அது தற்காலிகமா நிப்பாட்டி வச்சிருக்காங்க.
எதுக்காக வந்து முஸ்லீம்கள் வந்து பாத்தீங்கன்னா முற்றுகை போராட்டம் நடத்தும்னு சொல்லி அறிவிக்கை கொடுத்தாங்க? எதுக்கு SDP கொடுத்துச்சு? எதுக்கு தமிழ்நாடு முஸ்லீம் நாங்க கொடுத்தோம்? எதுக்கு ஹைதர் அண்ணன் கொடுத்தாரு? இப்போ இதெல்லாம் கொடுத்ததுக்கு அப்புறம் போறீங்கன்னு சொன்னா எனக்கு இது வரைக்கும் முதலமைச்சருக்கு தெரியாம இருக்கா? முழுக்க முழுக்க நீங்க வந்து ஏன் வந்து RSSக்கு என்னன்னு ஒத்து ஊதிட்டு உட்காந்துருக்கிறீங்க? நீங்க அவங்களோட மனசை குளிர்றதுக்கான வேலைகளை தானே செஞ்சிட்டு இருக்கீங்க தமிழ்நாட்டில்.
நீங்க அந்த அன்னையிலேருந்து இன்ன வரைக்கும் அதானே நடக்குது. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா சார் கள்ள கூட்டணியில் வேலை செய்கிறாங்க. இந்த கள்ள கூட்டணியில் வேலை செய்கிற போது இவங்களுக்கு பாதிப்பு வந்துருச்சா, இவங்க வந்து இவங்களோட பிடிவால வந்து பார்த்தீங்கன்னா மோடி அரசாங்கம் கையில் வச்சிருக்கு. இவங்களை என்னாச்சு பண்ணால் கண்டிப்பாக இந்த இடியில் வந்து அவங்க மேலே வந்து கரப்ஷன் இருக்கு, கொண்டு போய் உள்ளே வச்சிருவாங்க. அந்த பயத்தில் வந்து போய் அவங்களோட
இல்ல அப்படின்னா இப்ப நீங்க பல வழக்குகளா இருக்கட்டும், நீங்க வந்து செந்தில் பாலாஜியோடைய வழக்கா இருக்கட்டும், இன்ன பிற வழக்கா இருக்கட்டும், எந்த ஒரு இதுக்குமே டெல்லியில போய் சரணடையாத திராவிட மாடல் அரசு, அதை எப்படி நம்ம பாக்குறது?
நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா போன ஆட்சி வரைக்கும் செந்தில் பாலாஜி இதே திமுக தலைவர் ஸ்டாலினுக்கு பார்த்தீங்கன்னா அவர் செந்தில் பாலாஜி அயோக்கியனாக தெரிஞ்சார். அவர் வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் பணத்தை வரி பணத்தை கொள்ளடிக்கிறவராக தெரிஞ்சார், பண மோசடி செய்தவராக தெரிஞ்சார். உங்கள்கிட்ட வந்தோடனே தேவதூதர் ஆயிட்டீங்கன்னு சொல்றீங்க. செந்தில் பாலாஜியை தூக்கி சிறை வைக்க தானே செஞ்சாங்க, அமைச்சர் பதவி நீக்க தானே செஞ்சீங்க. இப்போ அமைச்சர் பதவி வேணுமா செந்தில் பாலாஜி வேணுமான்னு கேட்க தானே செஞ்சாங்கன்னா இது முழுக்க முழுக்க பாஜக வந்து மிரட்டல் தோரணையை கையாளுதுங்க. இவங்க மிரண்டு போய் கிடக்குறாங்க. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய இந்த 4.5 வருஷம் ஆட்சி மக்கள் விரோத ஆட்சி, கொள்ளடிக்கிற ஆட்சியை அவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா நம்ம பொன்முடி மட இருக்கக்கூடிய அந்த ஜட்ஜ்மெண்ட்டை நம்ம பார்க்குறோம். இன்னைக்கு கனிம வளம் மண் வளத்தை எவ்வளோ டெய்லி கொள்ளடிச்சிட்டு இருக்காங்க நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்து இவங்க வந்து பயத்தில் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கமுக்கபலா எங்களுக்கு ஃபேவராக நீங்கள் ஆட்சியை நடத்துங்கன்றாங்க. அந்த ஆட்சியை வந்து இவங்க நடத்தி நான் கேட்குறேன், வக்போர்டு சம்பந்தமாக இந்தியா முழுக்க முஸ்லாமியர் சொத்தை வந்து பாஜக அரசு கையகப்படுத்த நினைக்குது, கொள்ளடிக்க நினைக்குதுன்னு சொல்லி பிரச்சனை நடந்தது. எல்லா இஸ்லாமியர்களும் கொந்தளிச்சாங்க. எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஜனநாயக ரீதியாக போராட்டம் தமிழக வெற்றி கழகத்தில் மரியாதைக்குரிய விஜய் அவர்கள் பார்த்தீங்கன்னா 130 இடத்துல ஆர்ப்பாட்டம் நடத்தினார். உடனே வந்து பார்த்தீங்கன்னா அவரால் பார்த்தீங்கன்னா இதுதான் வந்து ஆக்கப்பூர்வமான செயல்னு சொல்லி மோஸ்ட் சீனியர் லாயரை வைத்து சுப்ரீம் கோர்ட்டில் போய் கேஸ் போட்டார். இது திமுக போட்டிருக்குன்னு சொன்னா அரசாங்கம் ஏன் போடலை?
திமுகவும் போட்டிருக்கலாம்.
நான் கேட்குறேன், நீ
இல்ல அரசாங்கம் வந்து சட்டசபையிலேயே தீர்மானமே நிறைவேற்றிட்டாங்களா? தமிழ்நாட்டுல அதை நாங்க கொண்டு வர மாட்டோம்
தீர்மானம் வந்து பார்த்தீங்கன்னா தீர்மானம் நிறைவேற்றினா சரியாயிரும். நாக்கோலிக்க தீர்மானமா? ஏன் நீங்கள் நீட்டுக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்கீங்க, நிறைவேறிடுச்சா? மீனவர்கள் பிரச்சனைக்கு ஒரு தீர்மானம் போட்டிருக்கீங்க, நிறைவேறிடுச்சா? இதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா CAA NRCக்கு ஒரு தீர்மானம் போட்டாங்க, நிறைவேறிடுச்சா? யார் கண் தொடைப்புறது? ஏன் கேரளா அரசு அப்போ என்னன்னு கேட்டு எதுக்காக வந்து அரசாங்கம் வழக்கு தொடருது? நான் கேட்குறேன், நீங்கள் வில்சனையும் ராசாவையும் வச்சு வழக்கு தொடர்ந்தீங்க, என்ன ஆர்கியூ நடந்திருக்கு?
போட்டாங்க,
நீங்கள் உங்களை ஒரு லிஸ்ட்ல என்னாச்சும் எடுத்தாங்களா? கொஞ்சம் யோசிச்சு பார்த்தீங்களா? முழுக்க முழுக்க என்னன்னு கேட்டீங்கன்னா நான் இஸ்லாமிய மக்களுக்கு நானும் கேஸை போட்டேன். எப்படி வந்து பார்த்தீங்கன்னா ஹாரூன் ரஷீத் மனித ஜனநாயக கட்சி போட்டாரோ, எப்படி வந்து பார்த்தீங்கன்னா முஸ்லீம் லீக் போட்டுச்சோ, எப்படி மரியாதைக்குரிய தமிழகத்தின் வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் போட்டாரோ, இந்த அடிப்படையில் பார்த்தீங்கன்னா நானும் போட்டேன். இது வந்து ஒரு சாமலியம் செய்யக்கூடிய வேலைங்க, ஒரு பார்ட்டி செய்யக்கூடிய வேலை. ஒரு அரசாங்கம் என்ன செய்ய வேண்டும்? இதே CAA NRCக்கு கேரளா அரசாங்கம் வந்து சுப்ரீம் கோர்ட்டில் வழக்கு போட்டாங்க.
வழக்கு போட்டது.
அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அது வந்து அந்த வழக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலு சேர்க்கும், அவங்க ஆர்கியூ கொண்டு வருவாங்க, அரசாங்கமே இதுக்கு வந்து எதிர்த்து இருக்குன்னு சொல்லி நம்ம வந்து ஆர்கியூ செய்ய முடியும். முழுக்க முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா யாருக்கு ஐயா மோடி ஐயா நான் இஸ்லாமியர்கள் பாதுகாப்பாக இருக்க மாதிரி வழக்கு போட்டேன், ஆனால் இந்த வழக்கில் நான் வந்து வந்து பெரிய முன்னிருப்பும் காட்ட மாட்டேன். நான் உங்களுக்கும் நல்ல புள்ள, இவங்களுக்கும் நல்ல புள்ள. இந்த இரட்டை வேடத்தை தான் இஸ்லாமியர்கள் பார்க்குறாங்க. இதை தோல் உருக்க காக்கக்கூடிய இடத்துல தான் தமிழக வெற்றி கழகம் வந்திருக்குன்னு நான் சொல்றேன்.
ஆனால் நீங்க இவ்வளவு திமுக வந்து பாஜகவுடைய பி டீம் அப்படின்னு சொல்றீங்க. ஆனால் 2 நாளைக்கு முன்னாடி தவெகவே வந்து அதிமுக பாஜக கூட்டணியில இடம் பெறணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும், இல்ல நம்ம தனிச்சு தான் போட்டியிடணும்னு சொல்லிட்டு ஒரு குரூப்பும், அதாவது குறிப்பா அதுல பேரே சொல்றாங்க, தாவேக்காவினுடைய பொருளாளர் வெங்கட்ராம் அவர்கள் பாஜக கூட்டணியில அதிமுக கூட்டணியில நம்ம இடம் பெறணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறதாகவும், இப்படி 2 சிந்தனைகளோட தவெக பயணிச்சுட்டு இருக்கிறாங்க. இது வரைக்கும் விஜய் அவர்கள் எந்த ஒரு மறுப்பும் இதற்கு கொடுக்கல அப்படின்னு சொல்லிட்டு ஒரு செய்தியும் வந்துச்சா?
அது வந்து பார்த்தீங்கன்னா திமுகல ஒரு 4-5 செம்புங்க சுத்துறாங்க, கூஜா தூக்குறவங்க, அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர், இவங்க எல்லாம் பார்த்தீங்கன்னா திமுகவோட செம்புகள். திமுகன்னு கீழே போட்டுக்கோன்றேன். நான் வந்து பார்த்தீங்கன்னா தமிழக வெற்றி கழகத்தின் சார்பாக பேசியிருக்கிறேன். என்ன போடுறேன்? விஜயின் ஆதரவாளர், தமிழகத்தின் வெற்றி கழக ஆதரவாளர்.
ஆதரவாளர்.
நான் உண்மையை சொல்றேன், மக்களுக்கு சொல்றேன். ஏங்க இதுதாங்க கரெக்ட். நீ பத்திரிகையாளர், அரசியல் விமர்சகர், மூத்த பத்திரிகையாளர்னு சொல்லிட்டு திமுகவோட மக்கள் கண்டுபிடிச்சிருவாங்க. ரொம்ப தெளிவா இருக்கிற மக்கள் இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இவரா கவுண்டமணியா, இவர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு சாராரா, இவர் ஒரு கூஜா, இந்த இடத்துல வந்து கம்பீரரா, இந்த இடத்துல ஏதோ ஒரு பேரை சொல்லி இவங்க வந்து கண்டுபிடிச்சு. நான் கேட்குறேன், நீங்க முழுக்க முழுக்க பி டீம்னு சொல்லி சொல்றவங்க இன்னைக்கு வந்து போன 15 நாள் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா மதுரை ஆதீனம் ஒரு பொய்யை புழுவினார், பார்த்தீங்களா இல்லையா?
ம். ஆமா,
என்னன்னு கேட்டிங்கன்னா ஏதோ ஒரு தாடி வச்சு ஒருத்தர் தொப்பி போட்டு என்னை வந்து பார்த்தீங்கன்னா கொல்ல முயற்சி செஞ்சாங்க.
தொப்பி வச்ச.
அப்படியே காரு நவுண்டு படத்தில் வர்றதெல்லாம் மிஞ்சி பேசினாங்க ஒரு இந்து முன்னணி டிரைவரை வச்சுக்கிட்டு. நான் கேட்குறேன், திமுக அரசாங்கம் இதே வந்து ஒரு ரஹ்மானோ ரஹீமோ ஒரு முஸ்தபாவோ பேசிதான் விட்டுருப்பீங்களா?
இல்ல, அதே திமுக தான் வந்து சிசிடிவியை வெளியிட்டு அதை வந்து சாந்தமா அந்த
சரி, தவறு செய்கிற மாதிரியா நீங்கள் வழக்கு தொடரலையா? அவர் அரெஸ்ட் பண்ணல.
ம்.
எதனால அரெஸ்ட் பண்ணல? RSS சொந்தக்காரன்னு சொல்லியா? நாங்கள் RSS B team.